சுத்தமாக நண்பர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம விவசாயங்கள் செஞ்சிட்ருக்கோம். கடந்த 10 நாட்களாக மழை பெய்யுது. நாம் ஆடி மாதத்தில் தான் இருக்கோமா, இல்லைன்னா வந்து ஐப்பசி மாதத்தில் இருக்கோமான்ற அளவுக்கு நமக்கே வந்து அச்சப்படக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. இந்த பகல்லாம் இந்த மழை பெய்யறது கிடையாது. முதல்ல நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கோம். இரவு வேலையானாக்கா அந்த இது வானத்துக்கு என்ன ஒரு மாறுதல் ஏற்படுதுன்னே தெரியல. மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னாக்கா கடந்த 10 நாட்களாக இரவு வேளைகளில் மழை பெய்யுது. இன்றைக்கி தான் கொஞ்சோண்டு நிலம் காய்ஞ்சிருக்கு. நாளைய தினம் வந்து நம்ம தோட்டத்தில் மழை இல்லைன்னா கிட்டத்தட்ட சனிக்கிழமை நம்ம உழவு ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். துரைப்பாண்டி விவசாய சகோதர வணக்கம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. நம்மளுடைய புடலங்காய் தோட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாட்கள் இந்த நடவு பண்ணியே இன்றைக்கி ஒரு 45 நாட்கள் ஆகுது. இந்த 45 நாட்களில் இது வரைக்கும் நம்ம 5 கிலோ மட்டும்தான் மருந்துகளை போட்டிருக்கோம். சுத்தமாக வந்து கொடிகளில் ஓட்டமே கிடையாது, காய்கள் காய்க்கிறதே கிடையாது. நம்ம என்ன பண்ணோன்னா இன்றைக்கி தான் வந்து பீர்க்கஞ்செடிகளுக்கு சகோதர எங்கள் ஊரில் ஆடி மாதத்தில் 2 மழை தான் பெய்துள்ளது. நீங்கள் என்ன ஊருன்றத கமாலில் சொல். திண்டுக்கல். உண்மையிலே வந்து திண்டுக்கல்லாம் வந்து இந்த மலை ஓரத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கே மழை பெய்ய மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து மழை வந்து தினமும் பெஞ்சிருக்கு. நைட்டு வந்து இரவு 2 மணிக்கு நல்ல மழை பெஞ்சுது. அதில் வந்து ரொம்ப நச நச நசன்னு ஆயிடுச்சு கழனியெல்லாம். அதுக்கப்புறம் நம்ம இனிமேல்ட்டு வந்து மழை நிற்குன்ற நம்பிக்கை இல்லாததுனால இன்றைக்கி நம்ம ஆல் 19 அதுக்கப்புறம் வேருக்கான யூமஸ் இதெல்லாம் வந்து கரைச்சி இந்த ட்ரம்முகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். காலையிலேருந்து இந்த வேலையை தான் செஞ்சுருக்கோம். ட்ரம்முகளில் தண்ணீரை பிடிச்சி, பைப்புகள் தண்ணீரை பிடிச்சி அதில் வந்து கரைச்சி ஒவ்வொரு செடிக்குமாவே ஊற்றிட்டு இருக்கோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்ச நண்பர்களே வேலையை இப்போ தான் நம்ம முடிச்சிருக்கோம். இடையில் வந்து ஒரு 1 மணி நேரம் 12 மணிக்கு நம்ம வீட்டுக்கு போய் காலையில் சாப்பாடை சாப்பிட்டு திரும்பியும் நம்ம இங்கே வந்துட்டோம். திரும்ப இங்கே வந்து இங்கே திருப்பி இந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இருக்கோம், மருந்துகளும் தண்ணீரும். வீட்டிலேருந்து ஆட்கள் யாரும் வரல, ஏன்னா வர கூட்டம் வரல. உண்மையிலே வந்து விவசாயத்துக்கு இங்கே தனி மனிதராக காலையில் ஒரு மதியானம் 1 மணிலேருந்து ஒரு 4 மணி நேரம் இப்போ நம்ம வேலை செஞ்சுருந்தோம். இந்த 4 மணி நேரத்தில் உண்மையிலேயே வந்து காலையில் ஒரு 6 மணி நேரம் நம்ம வேலை செஞ்சோம். ஆனால் உண்மையிலேயே வந்து எந்த ஒரு இதுவும் தெரியல. ஏன்னா கூட என் சகோதரரும் வேலை செஞ்சாங்க. 2 பேர் வேலை செய்யும்போது ஒன்றும் தெரியல. தனி மனிதராக வேலை செய்யும்போது நம்ம சின்ன வேலைகள் கூட வந்து ரொம்ப கடினமானதாக உண்மையிலே தெரியுது. இந்த பக்கெட்டுகளில் கிட்டத்தட்ட 500 லிட்டர் தண்ணீரை கரைச்சி விட்டிருக்கோம். இது வரைக்கும் 500 லிட்டர் தண்ணீரில் இது ஒவ்வொரு ட்ரம்முமே வந்து 100 லிட்டர், கிட்டத்தட்ட 5 டேங்குகள் இது பண்ணியிருக்கோம். ஆர்எம்எஸ் விழா காய் பிரதன் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.
கிட்டத்தட்ட 500 லிட்டர் தண்ணீரை நம்ம கரையில இத்தனைக்கும் 3 டேங்க்குக்கு 300 லிட்டருக்கு தண்ணீர் இல்லை. உண்மையில் வந்து நம்ம காலையில் மழை பெஞ்சுது, அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு வந்து மோட்ரு விட்டோன்னே டுச்சுக்குன்னு கரண்ட் ஏதோ பீஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஈபிலேருந்து வந்து போட்டிருக்காங்க. காலையில் 300 லிட்டர் தண்ணீரை வந்து நம்ம கிணத்துலேருந்து இறச்சி மொண்டு கிட்டத்தட்ட ஊற்றிட்டு போனோம். சரி நாளைக்கு பார்த்துக்கலாம்னாக்கா செடியை போய் பார்க்கும்போது செடிகளில் சுத்தமாகவே வந்து I like your channel அமைச்சிருக்காங்க. RMSS vlog like done அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி நண்பரே. கிட்டத்தட்ட காலையில் தண்ணீர் கிணத்துலேருந்து, கிணத்துலேயும் கிட்டத்தட்ட 20 அடி இவ்வளோ மழை பெஞ்சுமே வந்து கிணத்துல வந்து தண்ணீர் வந்து மேலே இல்லை. கிட்டத்தட்ட 20 அடி ஆழத்தில் இருக்குது. அதில் கயிறுகளை போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டுகளை போட்டு, பக்கெட்டு கூட வந்து 20 அடி ஆழத்துக்கு நம்ம பிளாஸ்டிக் பக்கெட்டுன்றதுனால மொள்ள முடியல. 20 அடி ஆழன்றதுனால நம்ம பிளாஸ்டிக் பக்கெட்டில் கூட மொண்டு தண்ணீரை ஊற்ற முடியல. இன்றைக்கி காலையில் தண்ணீரை மொண்டு இறச்சி அதுக்கப்புறம் இன்றைக்கி தண்ணீரை ஊற்றி முடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 சென்ட்டுகளுக்கான தோட்டத்துக்கு தண்ணீரை விட்டிருக்கோம். RMS vlog hard work God gift brother, super hard work பிரதர்னு அமைச்சிருக்கோம். ரொம்ப நன்றி. காலையிலேருந்து இது பண்ணியிருக்கோம். இவங்கள்ட்டெல்லாம் வந்து சின்ன செடிகள், நம்ம பீர்க்கஞ்செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வந்து இதில் களைகள் இல்லாமல் இருக்கிறதுனால, இந்த தோட்டம் வந்து களைகள் இல்லாமல் இருக்குது. நம்ம சொந்தக்காரது களைகள் இல்லாமல் இருக்கிறதுனால சூப்பராக வந்து செடிகள் கிளம்பிச்சு. நம்ம தோட்டத்தில் களைகள் இருக்குது. RMS vlog வந்து மீனா, ஐஎம் மீனா சிஸ்டர் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சகோதரி. ஐஎம் மதுரை. உண்மையிலே வந்து கடந்த வாரம் வந்து எங்கள் சகோதரர் வந்து திருச்செந்தூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வரல. நான் போன வாரம் வெள்ளிக்கிழமை போயிருந்தாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையா ஒரு வாரம் ஆயிடுச்சு. நான் மதுரையில் கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு முன்னாடி 2000ல் டூர் போகும்போது வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி அப்போ அன்றைக்கி வர வாய்ப்பு இருந்தது. உண்மையிலே வந்து அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன், மதுரையை போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வான்னு எங்கள் அண்ணங்கிட்ட. ஏன்னா அவங்க வந்து தோட்டத்தில் I am your follow your சேனல்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த தோட்டம் மட்டும் நடவு பண்ணி வச்சுருக்கோம். 80 செண்டுகளுக்கு பீர்க்கங்காய், ஒரு 50 செண்டுகளுக்கு இந்த புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். பக்கத்தில் நெல் வயல் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 100-150 பச்சை கிளிகள் இங்கே தான் இருக்குது. இந்த பச்சை கிளிகள் நம்மளுடைய விவசாயத்துக்கு முதல் எதிரி. காரணம் என்னென்னா நம்மளுடைய பீர்க்கங்காய்கள் தான் அதனுடைய பிரதான உணவே. அந்த பீர்க்கங்காய் வந்து 5 மந்த்தாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. இந்த அது பறக்குது பாருங்களேன், பச்சை கிளிகள் ஃபுல்லாமே நெல் வயல்லேருந்து நெல்களை பொறுக்குது. அந்த ஒயரில் உக்காந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100 பச்சை கிளிகள் இருக்குது. அப்படியே இங்கே தான் அதை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இயற்கையான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது மனசுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆனால் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிளிகள் வந்து பண்ணக்கூடிய சேதம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. உண்மையிலே வந்து நான் சுரேந்திரன் அமைச்சிருக்காங்க. நான் உங்கள் ரீஜியன் அமைச்சிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் லைக்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த பச்சை கிளிகள் நம்மளுடைய விவசாயத்தில் எவ்வளோ வந்து கஷ்டங்களை கொடுத்துருக்குன்றதான் உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட நீங்கள் சொன்னால் எடுத்துக்க மாட்டீங்க, 50 ரூபா ஒரு கிலோ பீர்க்கங்காய் விற்றுட்டு இருக்கு. அப்போ வந்து நம்மளுடைய தோட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 கிலோ காய்களை அந்த கிளிகள் வந்து கடிச்சு போட்டுரும். அந்த காய்களை நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்பவே முடியாது. அனுப்பிச்சனாலும் அது மிகப்பெரும் தவறுதலாக இருக்கும். ஏன்னா 50 ரூபா கொடுத்து வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல பொருளை மட்டும்தான் கொடுக்கணும். ப்ரோ நான் உங்கள் ஃபேன்னு சொன்னேன்னு அமைச்சிருக்காங்க. நான் சுரேந்திரன் டீன். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா 2500 ரூபாய்க்கான காய்கள்லாம் கடிச்சு போட்டிருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம பக்கமாக வந்து நெல் வயல்கள், அதுக்கான உணவுப் பொருட்கள் வேறு எங்கேயுமே கிடையாது. காடுகளில் வந்து உணவுகள் கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா அங்கே போயிடும். மழை காலங்களில் பெருமளவுக்கு தொந்தரவு இருக்காது. மழை பெய்யலைன்னா நமக்கு வந்து ரொம்ப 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 பிரச்சனைகளை இந்த கிளிகள் கொடுக்கும். உண்மையிலே வந்து எங்கள் பகுதிகளில் உண்மையிலே வந்து விவசாயம் வந்து ரொம்ப நாட்கள் இருக்குமான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது நண்பர்களே. காரணம் என்னென்னா ஒன்றே ஒன்று தான், நம்ம பகுதிகளில் இந்த இடத்துல விவசாயம் வந்து இதோட முடிஞ்சு போயிருமோன்ற அச்சம் தான் நமக்கு அதிகமானதாக இருக்குது. முதல் வந்து விவசாயம் பண்ண முடியாததுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிளிகள்லாம் வந்து நம்ம விளைவிக்கக்கூடிய இதில் ஒரு 100 மடங்குல ஒரு 10 மடங்கு இந்த கிளிகள் சேதப்படுத்துது. ஆனால் பிரீத்தி டு கிரீன் ஆர்ட் வணக்கம், ரொம்ப நன்றி. நம்மளுடைய சேனலுக்கு ரொம்ப தொடர்ச்சியாக வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப நன்றி நண்பர். கிளிகளை பொறுத்த வரைக்கும் பெருமளவுக்கு நம்ம ஒரு 10% ஒரு 100 கிலோ விளையக்கூடிய இடத்துல நமக்கு 10 கிலோ காய்கள் கிடச்சிரும். இப்போ கத்துது கேட்குதுங்களா அந்த சவுண்டு? அதுதான் அந்த கிளிகளுடைய இதுதான். பச்சை கிளிக்கு ஒரு 100 கிளி. அவங்களாம் வந்து எதுவும் பண்ணல, நாமளும் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து இந்த மேலே பாருங்களேன் பறந்து போகுது கிளிகள். RMSS vlog okay bye பிரதர்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட நம்ம பகுதிகளில் இன்றைக்கி பெருசாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையை இந்த பன்னிகள். இந்த பன்னிகளுக்கு அரசு என்ன தீர்வு கொடுக்க போகுது ஒன்றுமே வந்து புரியல. ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயமே பண்ணிவிட்டு நம்ம வயல்கள்லேயே படுத்து தூங்கக்கூடிய அளவுக்கு ஒரு விவசாயினுடைய நிலைமை மாறி இருக்குது உண்மையிலேயே. அதனால தான் நம்ம நெல் விவசாயம் பண்ணல. இதெல்லாம் மேலே இருக்குது. 1-2 செடிகளை அறுத்துட்டு போயிடுச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நான் சுரேந்திரன் ரெட் ஹார்ட் அனுப்பியிருக்காங்க, ரொம்ப நன்றி. அது போல் எடுத்துட்டோன்னா நம்ம வேர்க்கடலை நடவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து ஜனவரி மாதம் நடவு பண்ணிவிட்டு நம்ம ஏப்ரல் கடைசியாக கிட்டத்தட்ட 120 நாட்கள் நம்ம நிலத்தில் போட்டுட்டு நாம் பட்ட அவஸ்தையை வாயினால் உண்மையிலே சொல்ல முடியாது. ஒரு விவசாயினுடைய வாழ்க்கையை துன்பமானதாக மாற்றின காலம்ன்றதான் ஒரு விஷயம். ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம நாள் ஃபுல்லாக இங்கே காய்களை அறுவடை பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக உக்காஞ்சி பேட்ரி அடிச்சுட்டு உக்காஞ்சி நம்ம அப்படியே பார்த்துட்டு இருக்கணும். சுற்றி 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 பேட்ரி அடித்து பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அதை பிடுங்கி எடுக்கிற வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமானதாக நம்மளுடைய வாழ்க்கையை இந்த நாட்கள் மாற்றுச்சுன்றதான் உண்மையான விஷயம். அதனாலேயே நம்ம விவசாயத்தை இப்போ பண்ணவே இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கர் நம்ம செடிகளுக்கு போட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் நம்ம போனல என்னக்கா மழை இதுவில் பயிர் நெல் பயிர் வைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் வேணவே வேணாம், இதில் நம்மளால் சமாளிக்க முடியல. நைட்டு ஃபுல்லாக உக்காஞ்சிட்டு கண்ணு முழிச்சிட்டு கண்ணெல்லாம் எரிச்சலோட காய்கள் வந்து அறுவடை பண்ணிவிட்டு சாப்பாடு இல்லை தண்ணீர் இல்லை, இதே வாழ்க்கையாக மாறிடுச்சுன்னா ரொம்ப மோசமானதாக மாறிடும். அதனால் நெல் தேவையில்ல. இந்த மாதிரியான விவசாயங்களை பண்ணுறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமே இதுவும் ஒரு காரணன்றது தான் உண்மையான விஷயம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஏக்கர் 1.5 ஏக்கருக்கான பீர்க்கஞ்செடிகள் விட்டிருக்கோம். அதே போல் வந்து அந்த பீர்க்கஞ்செடிகளில் இடையில வந்து நடவு பண்ணி வைக்கணும். ஏன்னா வைரஸ் நோய் தாக்குதல் இருக்குதான்னு பார்க்கறதுக்காக அந்த வைரஸ் நோய் தாக்குதலுக்காக நாம் வந்து ஒரு 16 ட்ரேக்களுக்கு புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். புடலங்காயில் 2 ரகம் நடவு பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து மைக்கோவில் வந்து ஒரு 12 ட்ரேக்கள் நடவு பண்ணியிருக்கோம். 4 பாக்கெட்டுகள் 2.5 2.5 ட்ரேக்கள் போட்டுச்சு. கிட்டத்தட்ட 10. அதுக்கப்புறம் இது ஒரு 6 16 3 6 பாக்கெட்டுகள் 6 ட்ரேக்கள் வந்து நோன் யூசேஜ்லேருந்து ஏமான் ரகம் நடவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 16 ட்ரேக்களில் நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 12 ட்ரேக்கள் வந்து நாமதாரி சீட்ஸ்லேருந்து சித்ரான்ற பாவக்காய் விதைகளையும் நடவு பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4 ட்ரேக்கள் விஎன்ஆர்லேருந்து மனாஸ்ன்ற ரகம் பாகற்காய் அது வந்து ஒரு 4 ட்ரேக்கள் நடவு பண்ணோம். கரெக்டாக வந்து அதில் வந்து 200 விதைகளுக்கு கம்மியாக இருந்தது 50 கிராம் விதைகளில். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா திரும்பியும் வந்து ஒரு 6 ட்ரேக்கள் வந்து நம்ம பாகற்காயில் இலைட்டி விட்டுருந்தோம். கிட்டத்தட்ட எல்லா பாகற்காய் செடிகளையுமே ஒரே நேரத்தில் நடவு பண்ணி இன்றைக்கி செடிகளே வந்து ஓரளவுக்கு 2-3 இலைகள் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இப்போ தான் வந்து இந்த எலைட்டுன்ற ரகம் வந்து முளைப்பே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வேணாம், கிட்டத்தட்ட வந்து 10 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ட்ரேவை எடுத்து கொட்டலான்ட்டு இப்படி எடுக்கும் பொழுது அப்படியே வந்து விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிது. உண்மையிலே வந்து அந்த விதைகளுக்கு ஏன் இவ்வளோ காலங்கள் முளைக்கிறதுக்கு ஆயிடுச்சுன்றதையும் நம்ம முதல்ல சொல்லிடலாம். எக்ஸ்பீரி ஆன விதைகள் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட தோட்டக்கலைத்துறையிலேருந்து ஒரு 3 பாக்கெட்டுகள் வந்து எலைட் பாவை விதைகள், 2 பாக்கெட்டுகள் சார், 2 பாக்கெட்டுகள் எலைட் பாவை விதைகள் கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகளை வந்து நம்ம வெயிலில் வந்து நிறைய வைரஸ் நோய் தாக்குறதுனால நம்மளால் விவசாயத்தை பண்ண முடியலைன்றதுனால நாம் வந்து என்ன பண்ணோம்னா அந்த பாவை விதைகளை நடவு செய்யாமல் அப்படியே வச்சுருந்தோம். காலாவதி ஆயிடுச்சு. அந்த காலாவதி ஆன விதைகளை நம்ம தோட்டத்தில் நடவு செய்கிறதுக்காக ட்ரேக்களில் விட்டு வச்சுருந்தோம். 6 ட்ரேக்கள் இருந்தது. அந்த 6 ட்ரேக்கள் முளைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட போன வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம நடவு பண்ணோம், சாரி சனிக்கிழமை நடவு பண்ணோம். இன்றைக்கி 7 நாட்கள் ஆகுது. அது கூட நடவு பண்ண விதைகள்லாம் முளைச்சிருச்சு. உண்மையை சொல்லணும்னா அது கூட நடவு பண்ண 2 விதைகள் நாமதாரிலையும் முளைச்சிருச்சு, விஎன்ஆர்லேயும் முளைச்சிருச்சு. இந்த எலைட்டுன்ற ரகம் மட்டும் முளைக்கவே இல்லை, இந்த செடிகளாகவே மாறிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணோம்னா நம்ம எடுத்து வேணான்னு கொட்டும் பொழுது அந்த விதைகள் அற்புதமான அளவுக்கு எல்லாமே வந்து வாய் விட்டு சின்னதாக அந்த அந்த வேர் பகுதி நுனி பகுதி இறங்க ஆரம்பிச்சிருக்கு. உண்மையிலே வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அந்த விதைகளை முளைச்சிருச்சுன்னா காலாவதிக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. விதைகள் முளைச்சிருச்சுனாவே அது காய்கள் காய்ச்சிரும்ன்றது தான் ஒரு நியாயமான விஷயம். அந்த மாதிரி அந்த விதைகள் வந்து இன்றைக்கி அற்புதமான அளவுக்கு நமக்கு முளைக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அந்த விதைகளை நம்ம நடவு பண்ண போகிற நண்பர்களே. பாகற்காய் விவசாயம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த வருஷம் நடவு பண்ணோம். போன வருஷம் நான் நடவு பண்ணோம். ஆனால் கோடை காலத்தில் நம்மளால் காய்களை மாற்ற முடியல. ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம இந்த வருஷம் நம்ம மழையில் நடவு பண்ணியிருக்கோம். கரெக்டாக நம்ம சொல்ல போனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே நாட்களில் நம்ம கரெக்டாக காய்கள் அறுவடை பண்ணோம், ஆவணி மாதங்களில். இப்போ நம்ம தோட்டத்தில் இப்போ நடவு பண்ண போகிறோம். இது வந்து புரட்டாசியில் தான் நம்ம காய்கள் கிடைக்குன்றதான் உண்மையான விஷயம். அந்த பாகற்காய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உணவில் கசப்புக்குன்னு சாக்கக்கூடிய ஒரே ஒரு உணவுன்னா அது இன்றைக்கும் நம்ம சொல்லுவோம், வேறு உணவே கிடையாது. அது பாகற்காய் ஒன்றே ஒன்று தான் நம்ம உணவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவுன்னா, கசப்பு சுவைக்கு நம்ம சாப்பிட்றோம்னா அது பாகற்காயாக மட்டும்தான் இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி காய்களை நான் இவ்வளோ சொல்கிறேன்னா நான் சாப்பிடுவேன்னா கண்டிப்பாக எனக்கு கசப்புனாவே கொஞ்சம் கூட பிடிக்காது. நம்ம வீட்டில் செய்யும்பொழுது கொஞ்சம், அதாவது 2 பீஸ் 3 பீஸாவது நம்ம பாகற்காய்களை எடுத்து சாப்பிடுவோம். உண்மையிலே வந்து பாகற்காய் நம்ம எல்லாருமே வந்து உணவில் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான உணவு. ஏன்னா நம்ம கசப்புக்குன்னு வேறு ஏதாவது உணவு நீங்களே கமெண்டில் இருந்தால் கூட சொல்லுங்கள். எனக்கு தெரியல, உண்மையிலே வந்து எனக்கு பாகற்காய் மட்டும்தான் இந்த கசப்புக்குன்னு இருக்குது. சில கத்திரிக்காயெல்லாம் கசப்பு இருக்குது. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து அந்த கசப்பெல்லாம் மாற்ற முடியும். நம்ம இதில் எவ்வளோ தான் ஆரம்பத்தெல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது, அதாவது ஒரு 6-7 வயசு இருக்கும்போது சர்க்கரையெல்லாம் கூட கொட்டி செய்வாங்க. உண்மையிலே வந்து அதெல்லாம் வந்து அன்றைக்கி சர்க்கரையை போட்டு சாப்பிட்டேன். எதில் போட்டு சாப்பிட்டாலும் இந்த பாகற்காயினுடைய கசப்பு என்றைக்குமே மாற்ற முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம். ஒரு அற்புதமான உணவு. எல்லோரும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
நான் ஆரம்பத்தில் நான் அந்த பாகற்காய் விவசாயம் தான் முதல்ல பந்தலில் செஞ்சேன். அன்றைக்கெலாம் வந்து இந்த காய்கள் கிட்டத்தட்ட நமக்கே வந்து ஒரு 400 கிலோ 500 கிலோ காய்கள் அறுவடை பண்ணி மார்க்கெட் அனுப்புவோம். இந்த காயெல்லாம் இவ்வளோ காய்களை யார் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு நான் நினச்சேன் உண்மையிலே வந்து. ஆனால் அதை சாப்பிடக்கூடிய மனிதர்கள் நம்மள பல பேர் இருக்காங்க. ஏன்னா உண்மையிலேயே வந்து ஒரு அற்புதமான அளவுக்கு அதை நிறைய இன்றைக்கி கசப்பே இல்லாத அளவுக்கு சுவையை சமைக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிறைய பாகற்காய் சிப்ஸுலாம் வந்து நமக்கு கசப்பு சுவையே இல்லாமல் அந்த உணவு அற்புதமாக மாற்றி கொடுக்குறாங்க. நம்ம முதல் முதலாக பாகற்காயில் கசப்பை இது அந்த வத்தல் பகோடா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதில் தான் சாப்பிட்டோம். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த பாகற்காயை சாப்பிட்டுட்டு இருக்கன்றது தான் ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே சாப்பிட்ணும். நம்ம உடலுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் இந்த பாகற்காய்கள்ன்றது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு பிடிக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து புடலங்காய் தோட்டம், நம்ம பக்கத்து தோட்டம். இதில் உழவு பண்ண ஆரம்பித்தாங்க. உண்மையிலே வந்து இந்த நிலங்கள்லாம் வந்து காய்ந்து போயிடுச்சு. ஏன்னா தண்ணீர் பாய்ச்சலை. நம்ம இதை தண்ணீர் பாய்ச்சி வச்சுருக்கும் போது மழை பெஞ்சுது. இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் நாளைக்கு ஒரு நாள் காய்ந்துருச்சுன்னா நாளைக்கு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த நிலங்கள் வந்து பந்தல்களை போட போகிறாங்க, செடிகள் நடு பண்ண போகிறாங்க. நாமளும் மல்ச்சிங் சீட்டை போட்டு வச்சிட்டோம். நமக்கு இன்னும் ஒரு 2 நாட்கள் மட்டும் மழை பெய்யாமல் இருந்தால் எந்த கூட நிலம் காய்ஞ்சிருச்சு நண்பர்களே. உண்மையிலே நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் இது களிமண்றதுனால காய்ஞ்சிரும். இன்றைக்கி காலையில் நிலத்துல காலில் ஒட்டிகிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஒட்டலை. நாளைக்கு இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு வந்து மழை இல்லாமல் கடந்தோம்னாலே ஒரு அற்புதமானதாக இருக்கும். 52 பாகற்காய் நாங்கள் எப்பயுமே சாப்பிடுவோம். உண்மையிலே அற்புதம். இந்த இப்போ என்னன்னா எனக்கு ஒரே ஒரு பயம் என்னன்னா, இந்த கிளிகள் வந்து நம்ம காய்களை சாப்பிடாம இருக்கணும், அவ்வளோதான் நம்மளுடைய இது. நம்ம பெருசாக பாதுகாப்புலாம் பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் யாரோ நடந்து நடந்து போயிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நண்பர்களா, நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்மளுடைய புடலங்காய் தோட்டம். இந்த புடலங்காய்கள் வந்து ஒரு கஷ்டங்கள் 60 நாட்கள் நம்ம உழைச்சோம். அந்த உழைப்பை இன்னைக்கு நான் ஒவ்வொரு நாளுமே முதல்ல விற்கக்கூடிய காய்கள் வந்து எங்கெங்கே காய்கள் காய்க்குதுன்னு ஒரு விவசாயிக்கு உண்மையிலே தெரியும். நம்ம தோட்டத்தில் எந்தெந்த காய்கள் முதல் அறுவடைக்கு தயாராகன்றத தினமுமே ஒரு தோட்டம் முழுக்குமே நம்ம நடந்து பார்ப்போம். அப்படிப்பட்ட காய்கறியில் வந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு அறுத்து எடுத்து போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமானதாக இருந்தது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வரைக்கும் 60 நாட்கள் வச்சுருக்கோம். இந்த 60 நாட்களில் முதல் காய்களை அறுவடை பண்ணும்போது ஒரு ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஆனால் நமக்கு காய்கள் வந்து விடலை. நேற்றைய தினம் மாற்று அறுவடை பண்ணி எடுத்து போயிட்டாங்க. நேற்று வந்து நான் வந்து மருத்துவமனைக்கு போயிட்டேன் செங்கல்பட்டுக்கு. என் மனைவிக்கு வந்து காது வலின்றதுனால அங்கே போயிட்டேன். நேற்று காவலுக்கு வரல. ஒரு நாள் நம்ம தோட்டத்துக்கு வரலன்னா நம்மளுடைய தோட்டமே முடிஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட வந்து காய்களை வந்து நம்ம தோட்டங்களில் அறுவடை பண்ணி எடுத்து போகிறது வந்து எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம அதில் பெருசாக வந்து எதுவும் இது பண்ண மாட்டோம். ஏன்னா காய்களை வந்து உணவு சாப்பிட்றதுக்காக அறுத்துட்டு போகிறாங்க. நம்ம தோட்டத்தில் தர்பூசணி பழம் கூட நிறைய முறை அறுத்து போயிருக்காங்க. ஆனால் அதில் நம்ம முதல் காய்களை அறுவடை பண்ணுற வரைக்கும் அறுவடை பண்ணாமல் இருந்தால் ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த 1, 2 காய்களையும் அறுவடை பண்ணி எடுத்து போயிருக்காங்கன்றது தான் மனசு ரொம்ப கஷ்டமானதாக இருந்தது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாள் கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து இப்போவே ஒரு 15 நாட்களில் அந்த பூக்கள் பூக்கும் பொழுது, இந்த மாதிரி பூக்கள் பூக்கும் பொழுதுலேருந்தே நம்ம பார்த்துருக்கோம் நண்பர்கள். இந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூவில் இருந்து அந்த காய்களை நம்ம பார்த்து பார்த்து இது பண்ணது இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்து போயிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப கவலையானதாக இருந்தது. பூக்கள் பூத்துச்சுன்னா அதுலேருந்து பிஞ்சுகளாக கன்வெர்ட் ஆகும். அந்த பிஞ்சுகள்லேருந்து காய்கள் வளர வளர நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொரு ஸ்டேஜுமே நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் நம்மளுடைய காய்களை அறுத்துட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எதுவும் பெருசாக நம்ம இது பண்ணுறது கிடையாது. இந்த இடத்துல ஒரு காய்களை நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு பூச்சி வந்து கடிச்சிருந்தது. ஆனால் இப்போ பார்த்துட்டு போன காய் கூட காணோம் நண்பர்களே. அது காட்டியுமே அறுத்துட்டு போயிட்டாங்களா? மத்தியானம் பார்த்துருந்தோம், அந்த காய் கூட காணோம். உண்மையில இப்போ நம்ம பார்த்துட்டு போகும்போது இந்த காய் கூட இப்போ காணோம் நண்பர்களே. உண்மையிலே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம தண்ணீர் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். அது ஒரு காயில் வந்து பூச்சிகள் கடித்து, அதை பழகிகள் கடித்து அப்படியே வந்து லாக் ஆயிடுச்சு. அதாவது இந்த புடலங்காயில் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பூச்சிகள்லாம் கடிக்குமான்னா கண்டிப்பாக கடிக்கும். இந்த பூச்சிகள் வந்து கடித்து அப்படியே உக்காஞ்சிக்கும், அது மாட்டிக்கும். நம்ம அந்த புடலங்காயில் பால்கள் இருக்கும், அதில் வந்து நம்ம ஒரு கொட்டு கொட்டும் பொழுது அவங்க அப்படியே மாட்டிப்பாங்க. நம்ம பீர்க்கங்காயினா கடிச்சிட்டு அவங்க வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அதாவது நம்ம இன்றைக்கி தான் நான் ஒரு விஷயங்களை பார்த்தேன் நண்பர்களே. இந்த குளவிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளவிகள்லாம் வந்து அந்த பழத்தில் அந்த இதுங்களை, அதாவது அந்த புழுக்களில் இந்த ஏதாவது பூச்சிகள் இந்த மாதிரியான இதுகளில் வந்து ஒரு கொட்டு கொட்டி அதில் வந்து முட்டையிட்டு போயிடும். அதில் வந்து நமக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காய்களில் கூட வந்து புழுக்கள் இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து புழுக்கள் கிடையாது, அதெல்லாம் வந்து பூச்சிகளாக கன்வெர்ட் ஆகிடும். கொஞ்சம் நாட்கள் பொறுத்து அது பூச்சிகளாக மாறும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நம்ம இது மதியானம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் அந்த நம்மளுடைய காய்கறிகளையும் அந்த பூச்சிகள் வந்து முட்டையிட்டுட்டு போயிடுது. அதுலேருந்து புழுக்கள் இருக்குது, புழுக்கள் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது எல்லாமே இந்த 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 பூச்சிகள்ன்றது தான் நமக்கு இப்போ தெரியுது. உண்மையிலே வந்து இந்த காய்கறிகள் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு புதிய புதிய விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோம். இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயத்தில் இன்றைக்கி எனக்கு தேவைப்படக்கூடியது மழை இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்ம பெரும்பகுதி வந்து இப்போ ஒரு 4 நாட்களுக்கு மழை இல்லாமல் இருந்தால் தான் இந்த நெல்கள்லாம் வந்து அறுவடை பண்ண முடியும். நமக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள் கலராக, இதெல்லாம் வந்து நெல் விவசாயம் செஞ்சுருக்காங்க. இதில் தொடர்ச்சியாக மழை பெஞ்சதுன்னா அவங்க இந்த நெல்களை அறுவடை பண்ணி எடுக்கிறதுல பெரும் சிக்கல் இருக்கும்.
அறுவடை பண்ணுறதுக்கான கூலிகள் அதிகமாகும். அதே போல் நெல்கள் வந்து நிறைய முளைச்சிரும். ஈரம் பட்டுகிட்டே இருந்தால் முளைச்சிரும். பல பிரச்சனைகள் இந்த விவசாயத்தில் இன்றைக்கி இருக்குது. மழை வந்து ஒரு பக்கம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கலாம், ஆனால் அது வீழ்ச்சியாக மாறும் நிறைய இடத்துங்களில். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் விவசாயத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட நாம் வந்து ஒரு 10 மணி நேரம் உழைச்சிருக்கோம் நண்பர்களே. நாம் அதிகமெல்லாம் கிடையாது, 10 மணி நேரம் வச்சுருக்கோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்த நம்மளுடைய விவசாயம் இப்போ வரைக்கும் முடியல. நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். நம்ம தோட்டத்தை சுற்றி மாடுகள் மேய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த மாடுகள் மேய்க்கிறவங்க இருக்கக்கூடிய அந்த 1 2 காய்களையும் அறுவடை பண்ணிட்டு போனால் இதே நடந்தால் நமக்கு ஒன்றுமே இருக்காது. பல முறை நம்ம கத்திரிக்காய் விவசாயம் பண்ணும்போது கூட நமக்கு மொத்தமாக அறுவடை பண்ணி எடுத்து போய்க்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் 100 ரூபாய் விற்கும்போது அறுத்துட்டு போகிறாங்க. ஆளுக்கு ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு 20 பேர் போகும்பொழுது 4 கத்திரிக்காய் அறுத்துட்டு போனாலே நமக்கு பெரும் லாஸ் ஆகிடும். அதுதான் உண்மையாக யதார்த்தமான விஷயம். விவசாயத்தில் இதெல்லாமே வந்து கிராமப்புறங்களில் இருக்கிறதுனால புதிதாக நம்ம ஒரு விவசாயம் பண்ணோம்னா அந்த காய்கறிகளை சாப்பிடுவாங்க. ஆரம்பத்தில் வந்து அதிகமான அளவுக்கு தொந்திருக்கும். இதே நம்ம தர்பூசணி இந்த மாதிரியான விவசாயங்கள் நம்ம பகுதிகளில் இல்லாத விவசாயம் பண்ணிட்டோம்னாக்கா சுத்தமாக நம்ம வந்து தலையெடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய நிலைமைகளை மோசமானதாக மாற்றிடுவாங்க. மக்களை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பொருளை பார்க்கும்பொழுது அதை சாப்பிடணுன்ற ஆசை எல்லாருக்கும் வரதான் செய்யும். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் நாம் வந்து அந்த தோட்டத்துலேருந்தும் ஒரு காய்களை அறுவடை பண்ணி சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா விவசாயிகளுடைய உழைப்பு நமக்கு தெரியும். அதை நம்ம எடுத்தோம்னா அவங்களுக்கு மிக பெரும் தோல்வி அடைஞ்சிருன்றத நம்ம உணர்ந்து இருக்கிறதுனால நம்ம யாரும் இது பண்ண முடியாது. இந்த இடத்துல நம்ம தென்னை மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் நாம் எடுத்து வந்து பொறுக்கி எடுத்து வந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காயெல்லாம் கூட எடுத்து போயிடுவாங்க. நம்ம வச்சுட்டு வேலை செஞ்சிட்டோம்னா அந்த தேங்காயை அந்த பக்கம் போகிறவங்க எடுத்து போயிடுவாங்க. ஆனால் நம்ம இன்னொரு ஊரில் நமக்கு நிலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம பக்கத்து தோட்டத்தில் தேங்காய்கள் விட்டு வீழ்ந்திருக்கோம். நாங்களும் அந்த தோட்டத்துக்காரர் மட்டும்தான் அங்கே புழங்குவோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களானா கூட அந்த தேங்காய் அங்கேயே தான் இருக்கும். நாங்கள் ஒரே ஒரு காயை கூட இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. ஆசைக்கு கூட தொட்டு கூட பார்த்தது கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி கண்ணியமாக நாங்கள் இன்றைக்கும் வாழ்க்கை வரோம். அடுத்தவங்களுடைய பொருள் நம்ம எடுத்தோம்னா அது அநாகரிகமான விஷயமா இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம். ஆனால் எல்லாரும் அப்படி இருக்கிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறைய பொருட்கள் காணாமல் போகுது. மண்வெட்டி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைப்போம். 200 ரூபா ஒரு மண்வெட்டியோட விலை. ஆனால் எடுத்து போயிடுவாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். ஒரு கொந்திலி மண்ணில் அந்த மொக்கைகள்லாம் பேக்கிறதுக்காக பெருசாக வெட்டுவாங்க. வெட்டி அதை கொந்திலின்னுவாங்க. அது எல்லாம் கூட வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இங்கே இந்த தோட்டத்தில் வச்சுட்டு இருக்கும்போது யாரையும் எடுத்து போயிட்டே இருக்காங்க. உண்மையிலே வந்து அவங்க வேலை செய்கிறதுக்காக வச்சுருக்காங்க. எளிமையாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் வந்து அப்படி அப்படியே எடுத்து போயிடுறாங்க. இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொருட்கள்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. மாடுகள் இது வரைக்கும் வந்துக்குது.
மாட்டுடைய கால் தடம் நண்பர்களா, இது வந்து தெரியுதுங்களா? டைன் கால் தடம் மாதிரி நம்ம இப்போ இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் மாட்டுடைய கால் தடம். இந்த மல்ச்சிங் சீட்டில் மெரிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே மாட்டோட கால் தடம். நாம் இல்லைனாக்கா இந்த பில்களை நேரடியாக இறக்கி நம்ம தோட்டத்திலேயே மேய்ப்பாங்க. ஏன்னா இங்கே இதெல்லாம் வந்து எது ஆனாலும் இந்த டேமேஜை என்னுடைய வாழ்க்கை மட்டும்தான் அதை நம்ம பார்க்க போகிறோம். வேறு யாருக்கும் அது சம்மந்தம் கிடையாது. இதில் நடக்கக்கூடிய இந்த விவசாயம் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து எவ்வளோ லாபம் இருந்தாலும் இவ்வளோ வெற்றியாக இருந்தாலும் என்னை மட்டும்தான் பாதிக்கும். பெரும்பாலும் லாபன்றது கிடையாது. விவசாயம் இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஒரு நாள் நம்ம வெற்றி அடைவோம். அந்த நாள் நாமளும் விவசாயியாக இருக்கணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுடைய ஒரே குறிக்கோள். நன்றி நண்பர்களே, விவசாயம் காப்போம்.